Hi friends, welcome to our Novelty Channel.
ஒரு ஊரில் ஒரு பால்காரன் பால் விற்று பிழைத்து வாழ்ந்து வந்தான். கலப்படமற்ற சுத்தமான தரமான பால் விற்பதில் பிரசித்தி பெற்ற அந்த பால்காரனுக்கு வாடிக்கையாளர்களும் அதிகரித்து கொண்டே சென்றனர். இப்படி இருக்க ஒரு நாள் இவனுக்கு ஒரு நப்பாசை தோன்றியது. தனது லாபத்தை இன்னும் அதிகரிக்க வழி பார்த்தான். முடிவாக பாலின் மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு தண்ணீர் கலந்து விற்பனை செய்தான். வழக்கம்போல் சந்தைக்கு சென்று பாலை விற்பனை செய்தான். வாடிக்கையாளர்கள் யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவர்களுக்கு இவன் மீது அவ்வளவு நம்பிக்கை. சில நாள் கழித்து பாதியளவு தண்ணீரை கலக்க ஆரம்பித்தான். வாடிக்கையாளர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவர்களுக்கு இவன் மீது அவ்வளவு நம்பிக்கை. அவன் எதிர்பார்த்தது போலவே இரு மடங்கு ஆதாயம் கிடைத்தது. மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தான். பணத்தோடு வீட்டிற்கு செல்லும் வழியில் களைப்பாறவென ஆற்றின் எதிரே உள்ள ஒரு மரத்தின் நிழலில் சிறிது ஓய்வெடுக்க முடிவு செய்தான். இதற்கிடையில் ஒரு குரங்கு வந்தது. அவனது பணப்பையை எடுத்து சென்றது. கத்தி கதறி குரங்கிடம் மன்றாடினார். பணப்பையை திருப்பித் தருமாறு கெஞ்சினான். குரங்கின் கையில் ஒரு பொருள் கிடைத்தால் எப்படி விளையாட்டு காட்டும் என்று உங்களுக்கு தெரியும் தானே? ஒரு பணக்காசை அவனுக்கும் மறு காசை நதியிலும் மாறி மாறி வீசி முடித்தது. குரங்கு தன்னிடம் எறிந்த பணத்தை எண்ணி பார்த்தான். அங்குதான் ஆச்சரியம் அவனுக்காக காத்திருந்தது. கலப்படமற்ற பாலின் வருமானம் அவன் கையில் வந்து சேர்ந்திருந்தது. அப்போதுதான் அவன் புரிந்து கொண்டான். பாலுக்கான காசு பால்காரனிடம் வந்து சேர்ந்தது. தண்ணீருக்கான காசு தண்ணீரிடம் போய் சேர்ந்தது. நாம் அநியாயமாக சம்பாதித்த ஒவ்வொரு ரூபாயும் சந்தேகமின்றி ஒரு நாள் ஒரு சொட்டு பயனின்றி கரைந்து போகும்.
Please subscribe our channel. Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க.